வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் இந்தியாவின் பொருளாதார அடிமை பிரதேசங்களாக மாறும் அபாயம் உள்ளது. உலக வரலாறு காட்டியது போல அப்படியாக மாறிய பிறகு அந்த நாட்டில் முதலீடு செய்த நாடு தன் முதலீட்டை பாதுகாக்க அங்குள்ள பகுதியில் தன் இராணுவ சக்தியை நிறுவும் என ஐக்கிய நாடுகள் சபைக்கான முன்னாள் இலங்கை நிரந்தர வதிவிட பிரதிநிதியும் ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவரும் வடகிழக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சருமான தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார். தென்பகுதி ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் மேலும் பல்வேறு கருத்துக்களையும் முன்வைத்துள்ளார். அதில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு சென்றபோது ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. ஆனால் அவற்றின் உள்ளடக்கம் இதுவரை நாட்டிற்கு வெளிப்படுத்தப்படவில்லை. அந்த தகவல்களை வெளியிட மாட்டோம் என்று கூறப்படுகிறது. இலங்கையில் இதுவரை எந்த அரசு தலைவரும் இப்படியான ரகசிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுடன் இவ்வாறான ஏழு ஒப்பந்தங்களை பற்றி பேச்சுவார்த்தை நடாத்தியிருந்தாலும் அவற்றில் கையெழுத்திடவில்லை. அவரும் பிரதமராகவும் பின்னர் ஜனாதிபதியாகவும் இருந்த காலங்களில் வெளிநாடுகளுடன் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களை பற்றிய தகவல்களை நாட்டிலிருந்து மறைத்ததில்லை. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தன் அரசியல் வாழ்க்கையின் தொடக்கம் முதலே வெளிநாடுகளுடன் கையெழுத்திடப்படும் ஒப்பந்தங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுடன் இவ்வாறான ஒப்பந்தங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதை கடுமையாக விமர்சித்திருந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அவர் கூறியது, அவ்வாறான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டால் இலங்கை கைகால்கள் கட்டப்பட்ட நிலைக்கு தள்ளப்படும் என்று. ஆனால் இப்போது அவரது தலைமையிலுள்ள தற்போதைய அரசு அந்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதோடு மட்டுமல்ல, அவற்றின் விவரங்களையும் வெளிப்படுத்த மறுக்கிறது. தற்போதைய அரசின் வெளிநாட்டுக் கொள்கை மூன்று அல்லது நான்கு நாடுகளை சுற்றி வட்டமிடுகிறது போல் தெரிகிறது. அதற்கு எந்த கருத்தியல் அல்லது தத்துவ அடிப்படை இல்லை, அடிப்படை நடைமுறை பார்வையும் இல்லை. அந்த நான்கு நாடுகள் இந்தியா, ஜப்பான், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா. இந்த நாடுகளுடன் சிறப்பான உறவை பேணுவது தவறல்ல. ஆனால் அதையும் சரியான கண்ணோட்டத்துடன் செய்ய வேண்டும். அந்த கண்ணோட்டத்தை அரசே விளக்க வேண்டும். ஆனால் அது செய்யப்படவில்லை. ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஆற்றிய உரையை கேட்டவர்களுக்கு இலங்கை சில லத்தீன் அமெரிக்க நாடுகள் போல் மயக்கப் பொருட்களாலும் இனவாத மற்றும் மதவாத குழுக்களாலும் திருடர்களாலும் ஆளப்படும் நாடாக இருக்கிறது என்ற உணர்வு ஏற்படும்.
அந்த உரையை நான் ஏற்க முடியாது. அது ஒரு அரசு தலைவருக்கேற்ப உரையல்ல என்று என் கருத்து. இலங்கையின் எந்த முன்னாள் அரசு தலைவரும் ஐநாவில் சென்று தமது நாட்டை இப்படியாக கருமைப்படுத்தும் வகையில் பேசவில்லை. தற்போதைய புவியியல் அரசியல் நிலையை பார்க்கும் போது இலங்கை இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு வல்லரசுகளுடனும் சமநிலை கொண்ட வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்பது உண்மை. ஆனால் தற்போதைய அரசு அதை செய்யும் மனநிலை கொண்டதாக தெரியவில்லை. அதற்கான உண்மையான விருப்பம் இருந்திருந்தால் இந்தியாவுடன் அந்த ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டும் அவற்றை ரகசியமாகவும் வைத்திருக்கவும் கூடாது. இந்த அரசு இந்தியாவின் கையடக்க பொம்மையாக மாறியுள்ளது. அதனால் ஒரு சமநிலை கொண்ட வெளிநாட்டுக் கொள்கை கடைபிடிக்க இயலாது. மேற்கூறிய ஒப்பந்தங்களின் சில பகுதிகள் நமக்கு தெரிந்திருக்கலாம். ஏனெனில் சில இந்திய நிறுவனங்கள் இலங்கையின் பல பகுதிகளில் திட்டங்களை ஆரம்பிக்க முயன்றபோது அந்த பகுதிகளில் மக்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியுள்ளனர். மன்னார் பகுதியில் நடந்த போராட்டம் அதற்கான ஒரு உதாரணம். மேலும் ஜனாதிபதி தமது சொந்த கூற்றுப்படி இந்திய பிரதமரிடம் கூறியுள்ளார், முந்தைய இலங்கை அரசுகள் இந்தியாவுக்கு அளித்ததை விட அதிக எண்ணெய் தொட்டிகளை வழங்க தயாராக இருக்கிறேன் என. அத்தோடு திருகோணமலை மாவட்டத்தில் இதுவரை அளிக்கப்பட்ட நிலப்பரப்புகளை விட அதிகமான நிலப்பரப்பை இந்திய அபிவிருத்தி திட்டங்களுக்கு வழங்குமாறு தாமே கேட்டதாகவும் கூறியுள்ளார். இலங்கையின் எந்த அரசு தலைவரும் அயல்நாடு இந்தியாவுக்கு இப்படியான வாய்ப்புகளை அளித்ததில்லை. இது ஆபத்தான நிலைமை. ஏனெனில் இந்தியா எங்கள் அயல் நாடாக இருந்தாலும் அதன் அருகே தமிழ்நாடு மாநிலம் அமைந்துள்ளது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு மாநிலத்தில் எழும் சில அரசியல்வாதிகள் கச்சதீவின் உரிமையை மீண்டும் இந்தியாவுக்கு மீட்டெடுக்க வேண்டும் என கூறுகின்றனர். மேற்கூறிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட பிறகு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் இந்தியாவின் பொருளாதார அடிமை பிரதேசங்களாக மாறும் அபாயம் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.